தீவிரவாதிகள் தாக்குதல் எதிரொலி. அமெரிக்க குடிமக்கள் ஜம்மு காஷ்மீருக்கு செல்ல வேண்டாம் என அந்நாட்டு அரசு அறிவுறுத்தல். பீகார் மாநிலம் மதுபானியில் பிரதமர் மோடி பங்கேற்ற நிகழ்ச்சியில் காஷ்மீர் தாக்குதலில் பலியானோருக்கு மவுன அஞ்சலி. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்ததால் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவசர ஆலோசனை. ஆட்சிப்பணி தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் தங்கி படிக்க சென்னையில் 40 கோடி ரூபாயில் விடுதி கட்டப்படும். முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. அரசு பள்ளிகளில் குறையும் மாணவர் சேர்க்கை. கட்டமைப்பு வசதி மற்றும் ஆசிரியர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க அன்புமணி வலியுறுத்தல். சர்ச்சை பேச்சு விவகாரத்தில் அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்க கோரும் வழக்கு. தமிழக அரசு பதிலளிக்க உயர்நீதிமன்றம் ஆணை. தூத்துக்குடியில் 4276 கோடி ரூபாயில் அமைக்கப்படும் வின்பாஸ்ட் மகிழுந்து தொழிற்சாலை ஜூன் மாதம் திறக்கப்படும் என அறிவிப்பு. உச்சநீதிமன்ற மாண்பை குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவமதித்து விட்டதாக புகார். திருப்பூரில் வழக்குரைஞர்கள் ஆர்ப்பாட்டம். வேலூர் சர்ப்பணாமேடு பகுதியில் கதிரகமது என்ற தொழிலதிபர் வீட்டில் 40 பவுன் நகைகள் கொள்ளை. காவல்துறை விசாரணை. திருத்தணி முருகன் கோவிலில் கடந்த 27 நாட்களில் 1,40,00,000 ரூபாய் காணிக்கையாக வந்துள்ளதாக தகவல்.